உலகம் முழுவதும் வாழக்கூடிய வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, தை மாதம் புது வருஷம் பிறந்திருக்கு 2026. இந்த புது வருஷம் பிறந்து வரக்கூடிய முதல் தமிழ் மாதம். எல்லாருக்குமே ஒரு சில கனவுகள் இருக்கும். இதை அச்சீவ் பண்ணணும், இதை நம்ம இந்த இயர் நாம் எப்படியாவது இந்த விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணணும், ஜெயிக்கணும், செஞ்சு காட்டணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆம்பிஷன், ஒரு ட்ரீம், இதெல்லாமே எதிர்பார்ப்போடு பரபரப்பாக ஒரு மேட்ச் நடந்ததுன்னா எப்படி ஒரு கல்யாணம் போனால் ஒரு முன்னாடி சேர் இழுத்து போட்டு போய் உட்காருவோமா, இந்த இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு அதை போல மிகுந்த ஆவலோடு ஆர்வத்தோடு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய 12 ராசி அன்பர்களும், ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய முதல் மாதம் தை மாதம். பொதுவாக எல்லா கஷ்டத்துக்கும் நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டங்களாக ரொம்ப தொடர்ந்து ஒரு நல்லா இருந்துட்டு வரக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு கௌரவமாக, ஒரு ஹானஸ்டாக, மேபி இன்னும் கூட ஒரு ரேங்காக, அந்த மாதிரி ஒரு ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ் கூட திடீர்னு ஒரு 6 மாதமாக சரியில்லை, ஒரு 8 மாதமாக சரியில்லை, இல்லை 1 இயராக 18 மந்த்ஸாக ரொம்ப பாடாப்படுத்துது. அப்போது பொதுவாகவே எனக்கு கொஞ்ச நாளாகவே நேரம் சரியில்லை சாமி அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இப்போ பொதுவாக ஊரில் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குடும்பம் கஷ்டப்படுது, அல்லது ஒரு தாய்மார் வந்து கஷ்டப்படுறாங்க, ஒரு ஆண் வந்து ஏதேனும் ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க, அது ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆறுதல், தை பிறந்தா சரியாயிடும்பா, தை பிறக்கட்டும் இருக்கண்ணு, தை பிறந்தா எல்லாம் சரியாங்கண்ணு அப்படின்னுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஏன் இந்த தை மாதம் மகர ராசியில் கர்மாதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய கர்மஸ்தானம் சனி பகவானுடையது. அந்த சனி பகவானுடைய வீட்டில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். சனி சூரியன் சேர்க்க, அதோட கூட குரு பகவான் உச்சம். அப்போ ஒவ்வொரு வருஷமும் சனியுடைய வீட்டுக்கு சூரியன் போகும்போது 5ஆம் அதிபதி 10, 5 10 அங்கே சம்பந்தப்படும். அப்போ ஜென்ம ஜென்மாந்தரத்தில் செய்த பூர்வ புண்ணியங்கள் அங்கே ஆக்டிவேட் ஆகும். இதுதான் அந்த தை மாசத்துடைய சிறப்பு.
அவ பொதுவாகவே இந்த தை மாதம், இந்த தை பிறந்துடுச்சுன்னா எல்லாருடைய கஷ்டங்களும் விலகும். பொதுவாக அரசு அதிகாரிகள், டாஸ்மார்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், நீர் வளத்துறையில் PWDயில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, கலால்துறை, அப்புறம் இந்த டாஸ்மாக்கு இல்லை அது அதிகாரிகள்லேருந்து கமிஷனர்லேருந்து அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்ல ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், கேஸ், எனக்கு ஏதாவது வம்பு வழக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குதுங்க சாமி, எனக்கு இந்த மாதிரிலாம் சைன் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரிலாம் என்னை வந்து இழுத்து விட்ருக்காங்க, நாளைக்கு அவங்க வெளியில் போயிடுவாங்க, நான் தான் மாட்டிப்பேன், அந்த மாதிரியெல்லாம் ஒரு பயம். அதே போல் பொதுப்பணித்துறை, சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர், சட்டத்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, finance minister, ministry of finance அந்த துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் காவல்துறை உயர் அதிகாரிகள், IAS அதிகாரிகள், இதில் சனி சூரியன் சேர்க்கை இருக்கிறதுனால அரசு அதிகாரிகள், அதே போல் கவுன்சிலராக இருக்கலாம், எம்எல்ஏவாக இருக்கலாம், அல்லது வந்து மேயராக இருக்கலாம். சனி சூரியன் சேர்க்கை எம்எல்ஏ அல்லது வந்து மேயர். இந்த மேயரில் இப்போவும் சிட்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு 3-4 மேயர் வந்து நம்ம இடத்துல ஆலோசனை கேட்கக்கூடியவர்கள் தான், நம்ம இடத்துல ஜாதகம் பார்க்கக்கூடியவங்க தான். ஒரு 2022 நம்ம இடம் ஜாதகம் பார்த்தவங்களாம் இன்றைக்கி மேயராக இருக்கிறாங்க. அது ஒரு வாராகியுடைய ஆசீர்வாதம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த தை மாதம் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அல்லது நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய ப்ராப்ளம், ஒரு ஃபேமிலி தொடர்ந்து கஷ்டப்படுது சாமி, திருமணமாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் நடக்க மாட்டேங்குது சாமி, ஒரே பொண்ணு தான் இப்படி இருக்குது, ஒரு பொண்ணு இன்னும் குழந்தைங்க எதுவும் இல்லை, அப்படி ஆயிடுச்சு. நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் தை பிறந்திருக்கு, நல்லது நடக்க போகுது. சரி வாருங்கள் அன்பர்களே, 12 ராசி இனிமேல் தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துடலாம். தை மாதம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களே, நான் போன வருஷம் முழுவதும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் யாராக தனுசு ராசின்னு சொல்லிட்டாலே அவங்க என்ன மாதிரியான வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, வேலையெல்லாம் எப்படி போயிருக்கும், அவங்களுக்கு வேலை போனதோடு இல்லாமல் ஒரு அவப்பெயரும் உருவாகி இருக்கும், கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ் நன்மைகள் எதுவும் அவங்களுக்கு நடந்திருக்காது, எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் சொல்லாததே இல்லை. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் நான் சொல்லாத சப்ஜெக்டே இல்லை.
ஏன்னா அந்த வாக்கு பார்த்தீங்கன்னா பூரா வாராகி சொல்லக்கூடியது தான், நம்மளுடைய வார்த்தைகள் எதுவுமே இல்லை. அதில் நம்ம சொல்லணும்னு பேசணும்னு ஆரம்பிச்சிட்டோம்னா கண்ணை மூடி அம்பாள் கட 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 கடன்னு கொண்டு வந்து கொட்டுவாங்க. அப்போ அதை போல் கடந்த 2025 தனுசு ராசிக்கு ரொம்ப கடுமையான காலமாக போச்சு. நிறைய கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏமாற்றங்கள், குறிப்பாக வம்பு வழக்குகள். இந்த வம்பு வழக்குகள் அப்படி வந்து அது என்னவோ தனுசு ராசிக்கு ஒரு போராட்டமாகவே போயிடுச்சு. பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், மெயினாக தொழில் ரீதியாக வரக்கூடிய வம்பு வழக்குகள், பிரச்சனைகள். அதே போல் உத்தியோகம் சம்பந்தப்பட்டது, ஜாபு ரிலேட்டடாக வரக்கூடிய வம்பு வழக்குகள், போஸ்டிங் ரிலேட்டடாக வரக்கூடிய வம்பு வழக்குகள். அப்போ இதில் நீங்கள் எந்த இடத்துல போய் நீங்கள் சிக்கலில் மாட்டியிருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. இந்த மாதத்திலிருந்து தை மாதத்திலிருந்து உங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஒரு தனுசு ராசி என்பர் இங்கே தான் ஒரு பெரிய தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. பெரிய ஃபேக்ட்ரி கிட்டத்தட்ட ஒரு 70 ஏக்கரில் ஒரு 1500 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா மாதத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 12 கோடி ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. மாதத்துக்கு 12 கோடி ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு பெரிய கம்பெனி. அவங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல்கள் ஏற்படுகிறது, ஒரு பிஸ்னஸில் ஒரு ப்ராப்ளம் ஏற்படுது. அதே போல் இது எல்லாமே அவங்க என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் வந்துட்டு போகிறாங்க, சரி பண்ணவே முடியல. கடைசியில் யாரோ ஒருத்தர் அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, நீங்கள் நம்ம சாமிகிட்ட பாருங்கள், இந்த சாமிகிட்ட பாருங்கன்னு சொல்லிட்டு நம்ம வாராகிட்ட வராங்க. அப்புறம் வாராகி ஆசீர்வாதம் நான் போய் பார்த்து வரேன். வாராகி கை வச்சு தான் அவங்க பிரச்சனை முடிஞ்சுது. இடதோஷம் கண்டுபிடிக்கவே முடியல மற்றவங்களால், இடதோஷ பிரச்சனைகள். அப்போ தனுசு ராசி என்பர்களே, நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகளாக இருக்கலாம், தொழில் நடத்தக்கூடிய இடமா இருக்கலாம். நீங்கள் 10 வருஷமாக 15 வருஷமாக இங்கே தான் சாமி நான் கடை வச்சுருக்கிறேன், இங்கே தான் ஹோட்டல் வச்சுருக்கிறேன். 11 வருஷம் சிறப்பாக இருந்தது, இப்போ 4 வருஷமாக தான் படிப்படியாக குறைஞ்சி போச்சு. இப்போ இன்றைக்கி இடம் சரியில்லைன்னா அந்த 11 வருஷம் எப்படி சாமி நான் சூப்பராக இருந்தேன் கேள்வி வருமா இல்லையா? 16 வருஷமாக ஒரே இடத்துல தொழில் பண்ணுறாரு ஒருத்தர், 11 வருஷம் கொடி கட்டி பறக்கிறாரு, எல்லா சொத்து கித்து எல்லாம் அதுதான் வாங்கி போடுறாரு. 4 வருஷமாக கஷ்டப்படுறாரு, இடம் எப்படி பிரச்சனையாகும்?
அதுதான் கேள்வி, அதுதான் ரகசியம், அதுதான் சூட்சுமம். அப்போ அந்த இடத்துடைய ராசிமானம் மாறி போச்சுன்னு அர்த்தம். நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ உடம்பு நல்லா தான் இருக்குது, பிறந்த குழந்தைலேருந்து சிறப்பாக இருந்த சாமி 12 வயசுல திடீர்னு ஜுரம் வந்தது சொல்கிறீங்களா, அன்னிலேருந்து ஒரு நரம்பு ஒரு மாதிரி இழுத்துக்கிடுச்சு சாமி, ஒரு பக்கம் ஒரு கை ஒரு பக்கம் கோணிக்கிடுச்சு, அந்த ஜுரத்தை நாங்கள் கவனிக்காமல் விட்டுட்டோம் சொல்கிறீங்களா. இதே போல தான் சாமி உங்கள் இடத்துக்கும் தோஷம் ஏற்பட்டது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ புரிஞ்சுக்கணும். இதை போல தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம், உங்களுக்குன்னு ஒரு ராசிமானம் இது நாள் வரையில் தொடர்ந்து இருந்து வந்தது. ஒரு இடத்துல வந்து நீங்க தவறு செய்திருப்பீர்கள். எப்போ? 2021 ஒரு ஆணவம், ஒரு கர்வம், ஒரு கௌரவம், ஒரு திமிரு, யாராவது ஒருத்தரை அலட்சியப்படுத்திருப்பீங்க, மிஸ் பண்ணியிருப்பீங்க, தவறு செய்திருப்பீங்க, தவறாக பேசியிருப்பீங்க. கால சூழ்நிலை அவரும் உங்களிடத்துல மாறுபட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இதுதான் உங்க நேரம், அவருக்கு நேரம் நல்லா தான் இருந்திருக்கும். அப்போ அந்த ராசி எப்படி போச்சு? 20 வருஷமா உங்களை கட்டி காப்பாற்றி கொண்டு வந்திருப்பாங்க, கூடவே இருந்திருப்பாங்க. அந்த உங்களுடைய கிரகம் அவரை அப்படியே யாரும் உங்களுக்கு ராசியோ அவனை கட் பண்ணி வெளியில் அனுப்பிச்சிடும். அப்புறம் அதிலிருந்து படிப்படியாக படிப்படியாக உத மேலே உததான் அந்த ராசி போயிடும். நீங்கள் நினச்சிருப்பீங்க அவர் தான் அவயோகம்னு நினச்சிருப்பீங்க. அந்த அவயோகம் பூரா உங்கள் பேரில் வந்துடும். காப்பாற்ற குருமார்கள் இருக்க மாட்டாங்க, வழிகாட்ட நல்லது கெட்டது செய்யாதீங்க, இது இப்படி தாங்க செய்யணும், அப்படி செய்யக்கூடாதுன்னா அதிகாரமாக சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஆளுங்க இருக்க மாட்டாங்க. எல்லாம் ஆமாசாமி போடுறவங்களா இருப்பாங்க. தப்பு நடந்திருக்கும் அடுத்து அடுத்து. அப்போ தனுசு ராசி என்பர்களே, கடந்த 4 வருஷமாகவே உங்களுக்கு நேரம் சரியில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், தொழிலதிபர்களாக இருந்தாலும், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், அல்லது நீங்கள் எவ்வளோ பெரிய ஜாபில் இருந்தாலும், ஒரு ஹையர் பொசிஷனில் இருந்தாலும், எனக்கு தெரிஞ்சு தனுசு ராசி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா லாஸ்ட் ஒரு 4 இயர்ஸ் நேரம் சரியில்லை. 22லேருந்தே உங்களுக்கு பிரச்சனை, 21லேருந்தே 21 ஜூன் மாதத்துலேருந்து பிரச்சனை. எழுதி கொடுக்குறேன் நான் உங்களுக்கு, டேட்டு டைமோட எழுதி தரேன். 21 ஜூன் மாதம் தான் சாமி நீங்கள் கடைசியாக நிம்மதியாக இருந்தது. அதுலேருந்தே படிப்படியாக படிப்படியாக எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. குடும்பத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்திருக்கு, தொழிலில் என்ன மாதிரி, ஒரு பக்கம் வளர்ச்சி வந்திருக்கும், இன்னொரு பக்கம் அவயோகம் வந்திருக்கும், அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்கும், தோல்விகள் வந்திருக்கும், தொழில் செய்கிற இடத்த மிஸ் பண்ணியிருப்பீங்க, வம்பு வழக்குகள் நிறைய, ஒரு வழக்கு இருந்தது 4 வழக்கு வந்து சேர்ந்துருக்கும். புரியுதா? ஒரு ரெகக்னைஸ் கிடைச்சிருக்காது.
குடும்பத்தில் நடக்கக்கூடாத சில விஷயங்கள்லாம் நடந்தே இருக்கும். அப்போது உத்தியோகம், நீங்கள் வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், அல்லது உலகத்தில் நீங்கள் எந்த மொழியில் ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், நீங்கள் யாராக இருந்தாலும் தனுசு ராசி அப்படின்னு சொல்லிட்டா இப்போ இனிமே உங்களை சரி பண்ண வேண்டியது இருக்குது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ நீங்கள் சரியாகணுமா? சாமி நான் நல்லா இருக்கணும் சாமி, நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், ஆனஸ்ட்டாக ஏற்றுக்கிறேன், ரைட். இப்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, என்ன உங்களால் சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ வாயால் பேச முடியாது, குறி சொல்ல முடியாது. அப்போ ஒரு கன்சல்டிங் எடுத்து அதுக்குரிய வழிபாடுகளை அறிந்து, யாகங்கள் அறிந்து செய்வீர்கள். எல்லா வழிபாடுகள், கோவில் பரிகாரங்கள், எனி ஒன் என்ன உங்களுக்கு வருதோ அதுதான். யாகமா யாகம், அல்லது இடதோஷமா, பூதோஷமா, எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனையா, செய்வினை கோளாறா, ஏதாவது செஞ்சுருக்காங்களா? அப்போ அது என்னங்கிறத அறிந்து செய்வீர்களேயானால் இந்த தை மாசத்தில் இருந்து புதிய வாழ்க்கை ஆரம்பம். நம்பிக்கையோடு இருங்கள் தனுசு ராசி நேயர்களே. ஸோ அன்பு பக்தர்களே, அப்போ இந்த தை மாசத்தை பொறுத்தவரையில் திருமண யோகங்கள், அது முதல் திருமணமாக இருக்கலாம், இரண்டாவது திருமணமாக இருக்கலாம், காதல் திருமணங்களாக இருக்கலாம், தடைப்பட்ட திருமணங்களாக இருக்கலாம், நின்று போன திருமணங்களாக இருக்கலாம். மெயினாக காதல் திருமணங்கள், திருமண வாழ்க்கையில் அல்லது காதல் வாழ்க்கையில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். நிறைய பெண் குழந்தைங்க தான் ஃபோன் பண்ணுறாங்க. அன்றைக்கெல்லாம் துபாயிலேருந்து ஒரு கால் வருது, கனடாலேருந்து ஒரு கால் வருது. அவருக்கு கல்யாணம் ஆகிடுத்துன்னு தெரிஞ்சே இந்த பொண்ணு காதலிக்குது. நம்ம என்னத்தை சொல்கிறது? அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குது, எனக்கு இருந்தாலும் அவரு தான் வேணும் அப்படி. இது வந்து காதலே கிடையாது, ஏமாற்றம். அப்போ அந்த மாதிரி காதல் ஏமாற்றங்கள், அதுலேருந்து எப்படி ரிலீஃப் ஆகுறது, அதுலேருந்து எப்படி அந்த பெயின்லேருந்து எப்படி வெளியில் வர்றது, எல்லாம் வாராகி அவருடைய ஆசீர்வாதம், குருநாதர் ஆசீர்வாதம். வாராகியுடைய குருநாதர் ஆசீர்வாதம் இருக்கும்னா நீங்கள் எந்த கஷ்டத்தையும் தாண்டி வரலாம். வாராகி துணை நிற்பார். அப்போ திருமண தடைகள், திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் விலகும். தை பிறந்திருக்கு, புது கல்யாணம் நடக்கும், முதல் கல்யாணம் நடக்கும், புது கல்யாணம் நடக்கும். இல்லை நீங்கள் விரும்புகிறீங்க, வெளியில் பழகக்கூடிய வாழ்க்கை, அதெல்லாம் கூட உங்களுக்கு சிறப்பாக அமையப்போகுது. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவி இருவருக்கும் பேரண்ட்டுங்கிற நேம், அந்த போஸ்டிங் கிடைக்க போகுது. அப்போ நாம் வந்து ட்ரீட்மெண்ட்டு போகலாமா சாமி, எடுத்துக்கலாமா, இல்லை இன்னும் வெயிட் பண்ணலாமா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் உங்களுக்கு மனசில் பிறக்கும். சீக்கிரமாகவே இந்த 2026 தை பிறந்த உடனே பேரண்ட் ஆகக்கூடிய குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள், ஏன்னா எங்கெங்கிருந்தோ வந்து நம்ம இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. தாம்பூலம் வச்சு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்ன பரிகாரம்னு கேட்டுட்டு போகிறாங்க. அதனால் குழந்தை பாக்கியம் உண்டு. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, கம்பெனி பூஜைகளாகட்டும், கம்பெனி தடைகள் அல்லது பிஸ்னஸ் தடைகள், இது எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் உண்டு. மெயினாக ஃபண்டு ஃப்ளோ வருது, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, இந்த வீண்பழி அவமானங்களில் மாட்டிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. எல்லா கஷ்டத்துக்குமே பரிகாரங்கள் உண்டு. அந்த பரிகாரங்களை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து அறிந்து அந்த பரிகாரங்களை செய்வீர்களேயானால் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்களும் நன்றாக இருக்கலாம். தை மாதம் சிறப்பாக இருக்கும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.